Hi all, follow YOLO subscribe பண்ணிட்டு இருக்க நல்லுள்ளங்களே. எஸ், பிரவீன் அண்ட் துஷார், ரம்யா இவங்களுக்குள்ள பெரிய போட்டி நடந்துட்டு இருந்தது. ஸோ வீக்கெண்ட் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கு. ஏன்னா விஜய் சேதுபதி வந்து மலையாளம் அந்த பிக் பாஸோட இதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போறதுனால இந்த இதை வேக வேகமாக முடிச்சிட்டாங்க. ஸோ ரிசல்ட் வெளியில லீக் ஆயிடுச்சு. யார் எலிமினேட் பண்ணி வெளியில அமைச்சிருக்காங்க தான் டபுள் எவிக்ஷன், மூணு பேர் இருந்தாங்க. ரம்யா வந்து எடுபடி வேலை தான் பண்ணிட்டு இருக்கு. ஆக்சுவலாக போனோம். பிரவீன் வந்து டேலண்டட், துஷார் வந்து போக வேண்டிய ஆள் தான். ஆனால் பிரவீனும் துஷாரும் வெளியே சென்று விட்டனர். ஸோ எவிக்டர் துஷார் எவிக்ட் ஆயிடுச்சு, நிம்மதி. பிரவீன் போனது கொஞ்சம் கவலையாக இருக்குது. கொஞ்சம் டேலண்டட் பர்சன் தான். அந்த பிராங்க் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அரோராவால அரோகரான துஷார், அதுதான் உண்மை. கொஞ்சமாவது வெளியில் தெரிஞ்சிருப்பாங்கனா இந்த மாதிரி திருப்பி எடுபடி பண்ணுறதுக்கும் காக்கா பிடிக்கிறதுக்கும் கரெக்டாக அமைஞ்சிருச்சு ரம்யாக்கு. இவங்க வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னு அதிரம் அரங்கும் கைத்தட்டலோட பிரஜன் அண்ட் சாண்ட்ரா வந்து வரவேற்கப்பட்டிருக்காங்க. சூப்பர். நீங்களும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.